வணக்கம். இன்றைக்கு நான் உங்களுக்கு தொதல் செய்து காட்ட போகிறேன். இது நல்ல டேஸ்டாக இருக்கும். ஸ்ரீலங்காவில் நாங்கள் செய்து சாப்பிட்றது நெடுகலும். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு முதல் காட்டுறேன். அரிசிமா இருநூற்றி ஐம்பது கிராம், சர்க்கரை அறுநூறு கிராம், தேங்காய் பால் அஞ்சூறு மில்லி லிட்டர், கஜு நூறு கிராம், ஏலக்காய் பவுடர் அரை டீஸ்பூன் காணும், உப்பு திக்கா நான் தொதல் கிண்ட போகிறேன். இதுக்குள்ளே எல்லா சாமானையும் போட்டு கரைக்கணும் நல்லா. அதுக்கு முதல்ல நான் சர்க்கரையை போடுறேன். அதுக்கு பிறகு பாலை விடுறேன். பால் வந்து கட்டி கூட, அதால் நான் ஒன்றரை கப் தண்ணி விடுறேன். இந்த சிட்டி பேணியால் ஒன்றரை கப் தண்ணி விடுறேன். இந்த சர்க்கரை நல்லா கரைஞ்சி வர தேவை. இப்போ இதோடு சேர்த்து மாவையும் போடுறேன், அரிசி மாவையும் போடுறேன். நான் நல்லா கட்டி இல்லாமல் கரையணும், கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கரைக்கணும். இப்போ நான் இந்த மாவை நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துட்டேன். இப்போ இதுக்குள்ளே கால் டீஸ்பூன் அளவுக்கு இந்த நுனியில் கொஞ்சம் உப்பு போடுறேன். ஏன்னா இப்போ இந்த இனிப்பை எடுத்து காட்டும் அது, அதால் இவ்வளோ உப்பு போடுறேன். இப்போ இனி இதை அப்படியே கரைச்சிட்டு எடுத்து அடுப்பில் வச்சு காய்ச்சணும் நல்லா. இப்போ நான் அடுப்பில் வச்சிட்டேன். இந்த மாவும் சர்க்கரையும் நல்லா சேர்ந்து காய்ச்சி படணும். சர்க்கரை நல்லா கரையணும். எப்படியும் ஒரு முக்கால் மணித்தியாலம் எடுக்கும் செய்து முடிக்க. அது கூட நேரம் எடுத்தாலும் எடுக்கும். நான் இடைக்கிட உங்களுக்கு காட்டுறேன் எப்படி வருதுண்டு. இப்போ சர்க்கரையெல்லாம் நல்லா கரைஞ்சி இந்த கலரில் வந்திருக்கு. இன்னும் இருக்குது கர நேரம். இப்போ கொஞ்சம் கட்டியாக வந்துட்டுது. இப்படியே கிண்டி கொண்டே இருக்கணும். இந்த கரையெல்லாம் எண்ணெய் பிறந்து வரும். அப்போ தான் இது பதமாக வரும். அது எண்ணெய் வார நேரம் தான் சொல்லுவேன். அப்போ தான் நாங்கள் ஏலக்காயும் கஜுவும் போடணும் அதுக்குள்ளே.
இப்போ பாருங்க, கொஞ்சம் எண்ணெயில் வந்து கொண்டிருக்கு கரையால். இன்னும் நல்ல எண்ணெய் வந்து அந்த கரண்டியோட சேர்ந்து இந்த தொதல் சுத்தணும், அதுதான் பதம். இன்னும் டைம் இருக்குது, பிறகு எடுத்து காட்டுறேன். இப்போ முக்கா பதத்துக்கு வந்துட்டுது தொதல். இந்த நேரத்தில் நான் கஜுவை போடுறேன், அதோட ஏலக்காய் பவுடரையும் போடுறேன். இப்போ இனி நல்லா கிண்டோணும், எண்ணெய் பிறக்கும் வரைக்கும் கிண்டோணும். இப்போ நாங்கள் தொதல் கிண்ட தொடங்கி முக்கால் மணித்தியாலம் ஆயிட்டுது. இப்போ எண்ணெய் கொஞ்சம் நல்லா பிறந்து கொண்டு வருது. பாருங்க, கரண்டி சுத்த தொடங்குது. இறக்குற நேரம் நான் காட்டுறேன். கரண்டியோட சேர்ந்து அந்த தொதலும் சுத்துது. இந்த பதத்தில் இறக்கினா சரி, கரையில் நல்லா எண்ணெயும் வந்துட்டுது. இனி நாங்கள் இறக்க போகிறோம். பாருங்க எப்படி எண்ணெய் வந்திருக்குன்னு கரையில். இப்போ இந்த தட்டில் போட்டு நல்லா அமர்த்தி இறுக விடணும். இப்படி நல்லா இறுகினோன்னு நாளைக்கு விடிய எடுத்து விட்ட நல்லா இருக்கும். விடிய எடுத்து சாப்பிடலாம். காலமே நான் வெட்டுற நேரம் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். இப்போ தொதல் எல்லாம் நல்லா இறுகிட்டுது. நான் இப்போ எடுத்து பார்க்க போகிறேன். இப்போ எடுத்து வெட்டி பார்ப்போம். நல்லா வந்திருக்குது.
எப்படி வந்திருக்குன்னு பாருங்க, சூப்பராக வந்திருக்கு. இப்போ நான் தொதல் செய்து முடிச்சிட்டேன். நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.